ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், சிலரை எதை கொடுத்தும் நம்ம திருப்தி அடைய பண்ணவே முடியாது. இன்னைக்கு நம்ம நிறைய பேர் எந்த தப்பை பண்றோம் அப்படின்னா, இன்னொருத்தரை திருப்திப்படுத்துறதற்காகவே பலருடைய வாழ்க்கையே முடிஞ்சு போகுது. மேனேஜரை திருப்திப்படுத்தலாம், ஓனரை திருப்திப்படுத்தலாம், பாஸ்டரை திருப்திப்படுத்தலாம், ஐயரை திருப்திப்படுத்தலாம். ஒன்று நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள், சில நேரத்தில் யாரையுமே திருப்திப்படுத்தவே முடியாது. ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், இவங்களை திருப்திப்படுத்த முடியாத ஒரு மனுஷனை திருப்திப்படுத்தணும்னு நினைச்சு அதற்காக நீங்க ரொம்ப வருத்தப்படுத்தவும் வேண்டாம். சில மனிதர்களை எதை கொடுத்தும் ஒரு தேவனுடைய பிள்ளையால திருப்திப்படுத்தவே முடியாது. பாருங்க, நிறைய வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க கூட ஏதோ ஒரு அவசியமில்லாத ஒரு காரியத்திற்காய், திருப்திப்படுத்த முடியாத ஒரு காரியத்திற்காய் ஓடி ஓடி போய் அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காகவே வாழ்றது. ஆனா கடைசியில துக்கத்தோட திரும்பி வருவாங்க, காயப்படுத்தி அனுப்புவாங்க. பாஸ்டர், நீங்க சொல்றதெல்லாம் உண்மை, நான் திருப்திப்படுத்த நினைச்சேன், ஆனா அவங்கள திருப்திப்படுத்த முடியல, இன்னைக்கு என்னை காயப்படுத்திட்டாங்க, இன்னைக்கு நான் வேண்டாதவனா இருக்கிறேன். ஆண்டவர் உங்களுக்கு கிருபையாய் வாக்கு கொடுக்கிறார். என்னை நான் மாற்றிக்கொண்டேன் ஆனால் கண்டிப்பா நல்லா இருக்கும். அதனால நம்மிடத்துல திருப்தி ஆகிற ஒருத்தர் இருக்கிறார், ஏசப்பா. என்ன செஞ்சாலும் நம்ம எந்த நிலைமையில செய்யறோன்னு பார்த்து திருப்தி அடைஞ்சு நம்மை ஆசீர்வதிக்கிற கர்த்தர். கர்த்தரை மட்டும்தான் நம்ம திருப்திப்படுத்த முடியும். இனி ஒரு காலம் இன்னொருத்தரை திருப்திப்படுத்துறதுக்காகவே உங்க வாழ்க்கையை செலவழிக்காதபடி கர்த்தர் ஒரு ஞானத்தை தருவாராக. ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், சிலரை எதை கொடுத்தும் நம்ம திருப்தி அடைய பண்ணவே முடியாது. இன்னைக்கு நம்ம நிறைய பேர் எந்த தப்பை பண்றோம் அப்படின்னா, இன்னொருத்தரை திருப்திப்படுத்துறதற்காகவே பலருடைய வாழ்க்கையே முடிஞ்சு போகுது. மேனேஜரை திருப்திப்படுத்தலாம், ஓனரை திருப்திப்படுத்தலாம், பாஸ்டரை திருப்திப்படுத்தலாம், ஐயரை திருப்திப்படுத்தலாம். ஒன்று நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள், சில நேரத்தில் யாரையுமே திருப்திப்படுத்தவே முடியாது. ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், இவங்களை திருப்திப்படுத்த முடியாத ஒரு மனுஷனை திருப்திப்படுத்தணும்னு நினைச்சு அதற்காக நீங்க ரொம்ப வருத்தப்படுத்தவும் வேண்டாம். சில மனிதர்களை எதை கொடுத்தும் ஒரு தேவனுடைய பிள்ளையால திருப்திப்படுத்தவே முடியாது. பாருங்க, நிறைய வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க கூட ஏதோ ஒரு அவசியமில்லாத ஒரு காரியத்திற்காய், திருப்திப்படுத்த முடியாத ஒரு காரியத்திற்காய் ஓடி ஓடி போய் அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காகவே வாழ்றது. ஆனா கடைசியில துக்கத்தோட திரும்பி வருவாங்க, காயப்படுத்தி அனுப்புவாங்க. பாஸ்டர், நீங்க சொல்றதெல்லாம் உண்மை, நான் திருப்திப்படுத்த நினைச்சேன், ஆனா அவங்கள திருப்திப்படுத்த முடியல, இன்னைக்கு என்னை காயப்படுத்திட்டாங்க, இன்னைக்கு நான் வேண்டாதவனா இருக்கிறேன். ஆண்டவர் உங்களுக்கு கிருபையாய் வாக்கு கொடுக்கிறார். என்னை நான் மாற்றிக்கொண்டேன் ஆனால் கண்டிப்பா நல்லா இருக்கும். அதனால நம்மிடத்துல திருப்தி ஆகிற ஒருத்தர் இருக்கிறார், ஏசப்பா. என்ன செஞ்சாலும் நம்ம எந்த நிலைமையில செய்யறோன்னு.